ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் முடி பிரச்சனைகள் அத்தனையும் போக்கி முடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளரச் செய்யும் எண்ணெய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த எண்ணெயில் சேர்ந்திருக்கும் வசம்பு, வேப்பிலை மற்றும் துளசி பொடுகு, முடியுதிர்தல், தலைப்பிப்பு போன்ற பிரச்சனைகளை போக்கி முடி வளர பெரிதும் உதவும். இந்த எண்ணெய் செய்யறதுக்கு முதல்ல ஒரு சின்ன துண்டு வசம்பை எடுத்து தட்டி சின்ன சின்ன துண்டுகளா ஆக்கிக்குங்க. இப்போ 1/2 கப் வேப்பிலையை பறிச்சு கழுவி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்குங்க. கூட 1/4 கப் துளசி இலைகளையும் கழுவி சேர்த்துக்குங்க. சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சிக்குங்க. எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு 1 கப் நல்லெண்ணெய் ஒரு இரும்பு வடைச்சட்டியில் எடுத்துக்கங்க. கூட தட்டின வசம்பை சேருங்க. இப்போ அரைச்ச வேப்பிலை துளசி கலவையும் சேருங்க. சேர்த்து நல்லா கலக்கி பின்ன அடுப்பை பற்ற வைங்க. அடுப்பை பற்ற வச்ச கொஞ்ச நேரத்திலேயே எண்ணெய் கொதிக்க ஆரம்பிக்கும். சேர்த்த பொருட்களோட ஈரப்பதம் வற்றி எண்ணெயோட சலசலப்பு அடங்கினவுடன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ஆற வச்சு வடிகட்டி ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்துங்க. வாரம் இருமுறை இந்த எண்ணெய் எடுத்து தலை ஏகமாக மசாஜ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சு பின்ன கழுவுங்க. தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா முடி அடர்ந்து வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.